சார், தமிழ்நாடு தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறை இந்த வருஷம் தீபாவளி கிராக்கர்ஸ் லைசன்ஸை பொறுத்த வரைக்கும் cracker shop issue issuance of N O C டோட்டலாக six thousand five seventy eight applications நாங்கள் ஸ்டேட் ஃபுல்லாக ரிசீவ் பண்ணியிருக்கோம் சார். இதில் இது வரைக்கும் நாலாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறு லைசன்ஸ் இஷ்யூ பண்ணியிருக்கோம். மீதி எல்லாம் ப்ராசஸில் இருந்துகிட்ருக்கு. Another one week to ten டேஸ்க்குள்ளே நாங்கள் லைசன்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக இஷ்யூ பண்ணி லாஸ்ட் இயர் மாதிரி இந்த வருஷமும் எந்த டிலேயும் இல்லாமல் இஷ்யூ பண்ணுறதுக்கு எங்களுடைய மரியாதைக்குரிய இயக்குனர் அவர்கள் உத்தரவிட்டிருக்காங்க. அதை நாங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம்
இல்லை, என்ன இப்போ லைசன்ஸ் அப்ளை பண்ணணும்னா என்ன, இதுக்கு ஏதாவது தனி இ சேவை மையம்?
சார். இப்போ அதான் சார், இப்போ லாஸ்ட் இயரும் இப்போ லாஸ்ட் இயர் இந்த வருஷம் கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா ரெண்டு போர்ட்டல், கைடன்ஸ் போர்ட்டல்லையும் அப்ளை பண்ணி வாங்குறாங்க, இ சேவை போர்ட்டல்லையும் அப்ளை பண்ணி வாங்குறாங்க. எல்லாமே ஆன்லைன் ஆகிடுச்சு சார். எதுவுமே எந்த டிலேவும் இருக்க முடியாது. எங்கே டிலே இருந்தாலும் எந்த இடத்துல அது டிலேன்றதை அந்த அத்தாரிட்டி பார்த்துட முடியும்.
இப்போது ஒரு வருவாய்த்துறை அதிகாரிகள் மூலிமா வரக்கூடிய விஷயங்கள் வந்து நம்ம எப்படி அதை ஹேண்டில் பண்ணுறது?
ஆமாம் ஆமாம் ரூ ரூரல் டிஸ்ட்ரிக்ஸில் பொறுத்த வரைக்கும் அந்தந்த லைசன்ஸ் இஷ்யூவிங் அத்தாரிட்டி லைன் ஏஜென்சியான ஃபயர் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு கிளியரன்ஸ் வாங்கிப்பாங்க. எங்கெங்கெல்லாம் வாங்கணுமோ வாங்கி அந்த அவங்களுக்கு அந்த அப்ளிகண்ட்டுக்கான லைசன்ஸ் இஷ்யூ பண்ணிடுவாங்க. சிட்டியை பொறுத்த வரைக்கும் சிட்டி கமிஷனர் வந்துடுறாங்க. அப்படி தான் சார் லைசன்ஸ் போயிட்டுருக்கு. இப்போ வரைக்கும் எங்கள் சைடில் எந்த டிலேயும் இல்லை.
சரி, இப்போ வந்து உங்களுக்கு இந்த கடைகள் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கடைகள்லாம் அந்த நேரத்தில் துவங்குது. அந்த மாதிரி அந்த இருக்கிறவங்களுக்கு விபத்தை தவிர்க்க உங்களோட தீயணைப்பு துறையினுடைய எச்சரிக்கை.
ஆமாம் சார். எ சார் எங்களுடைய மரியாதைக்குரிய இயக்குனர் எங்களுக்கு கொடுத்துருக்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் நாங்கள் கிளியராக ஃபாலோ பண்ணுறோம் சார். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்ஸ்பெக்ஷன் அப்போ ஸ்ட்ரிக்டாக நாங்கள் இன்ஸ்ட்ரக்ஷன் பார்க்குற ஆஃபீஸர்ஸ்க்கு ஆலோசனை இது இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, சுப்ரீம் கோர்ட் கைட்லைன்ஸ் என்ன கொடுத்துருக்கு, நமக்கு ஆக்டில் என்ன சொல்லியிருக்கு, அதைப்படி ஸ்பாட்டில் போய் எல்லாம் கிளியராக பார்த்து, ஒருவேளை அவங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும் அப்படின்னா ஆல்டர்னேட்டிவ் ஃபயர் சேஃப்டி என்னெல்லாம் பார்க்கலான்றதை பார்த்து ரொம்ப கிளியராக எந்த பிரச்சனையும் வராததுக்கு என்னெல்லாம் ஃபயர் சர்வீஸ் சைட்லேருந்து பொதுமக்களுக்கு உதவணுமோ நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். அதை தாண்டி பப்ளிக் சைடில் எங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்கள்லாம் வேணும்னா, நீங்கள் அந்த லாஸ்ட்டு த்ரீ ஃபோர் டேஸில் மட்டும்தான் அவங்க அந்த ரூல்ஸ் எல்லாம் ரொம்ப வயலேட் பண்ணுற மாதிரி எல்லா சைட்லேயும் பட்டாசெல்லாம் போட்டு பண்ணுவாங்க. அதெல்லாம் பப்ளிக் தவிர்க்கணும். கிராக்கர் ஷாப்ஸ் அசோசியேஷன்ஸ்லாம் எங்கள் டிஜி மேமோட நம்ம விருதுநகர்லலாம் ஒரு மீட்டிங் போட்டாங்க. அந்த மீட்டிங்லலாம் டிஜி மேடம் கொடுத்த அட்வைஸ் எல்லாம் அவங்க ஏற்றுக்கிட்டு இந்த தடவை கண்டிப்பாக எந்த அசம்பாவிதமும் நடக்காமல் நாங்கள் பார்த்துக்குறோம்னு சொல்லியிருக்காங்க.
இல்லை, அந்த மாதிரி இப்போ சாலை ஓரமாக திடீர் பட்டாசு கடைகள்லாம் வைக்குது இல்லைங்களா, சில விபத்துக்கள்லாம் ஏற்படுதுன்னா நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணுறோம்? நம்ம கட்டுப்பாட்டு அறை அந்த அந்த நேரத்தில் எந்த அளவுக்கு
இருக்குது சார், ஒன் ஒன் டூ இருக்குது சார். அந்த நம்பரில் மாடர்ன் கண்ட்ரோல் ரூமுக்கு வந்துடும். இமீடியட்டாக நியர்பை ஸ்டேஷனில் இருக்க வெஹிக்கிள் அங்கே டர்ன் அவுட் ஆகி அங்கே போயிடும். எல்லா இடத்துலையுமே நமக்கு போதுமான வெஹிக்கிள்ஸ் எல்லாம் தக்க தயார் நிலையில் இருக்கிறதுக்கு இயக்குனர் அம்மா அவங்க எங்களுக்கு உத்தரவிட்டிருக்காங்க. நாங்களும் ரெடியாக இருக்கோம்.
இல்லை, அடுக்குமாடி குடியிருப்பு அந்த மாதிரி கொஞ்சம் குறுகலான இடங்கள்லாம் இருக்குது. அந்த மாதிரி இடங்கள்ல வாகனங்கள் போகிறதுக்கான வசதிகள்
இல்லை, நீங்கள் சார் சொல்கிறது சரிதான் சார். ஆனால் எங்கள் டிபார்ட்மெண்ட்டில் குயிக் ரெஸ்பான்ஸ் வெஹிக்கிள்னு ஒரு வெஹிக்கிள் இருக்குது. அது அந்த மாதிரி இடங்களில் குறிப்பாக செல்கிறதுக்காகவே அந்த வெஹிக்கிள் இருக்குது. நாங்கள் அந்த இடத்துலையும் போய் நாங்கள் உதவுறதுக்கு ரெடியாக இருக்கோம்.
அந்த மளிகை கடைகளில் ஒரு சில கடைகள்லாம் அந்த பட்டாசுகள் விற்கப்படுகிறது ஒரு விஷயமாக தொடர்ந்து இருக்குது. அந்த நாளில் பார்த்தீங்கன்னா முன்னாடி ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் வந்து பட்டாசு விற்கிறது. அது அது மாதிரி ஏதாவது விபத்தெல்லாம் ஆயிடுச்சுன்னா அவங்களால கடை உள்ள இருந்து வெளியிலே கூட வர முடியாது. அவங்களுக்கான உங்களுடைய எச்சரிக்கை என்னவா?
சார், மினிமம் எக்ஸிட்ஸ் வந்து என்ஷூர் பண்ணாமல் ஷாப்ஸுக்குள்ளே நிறைய கிராக்கர்ஸை ஸ்டோர் பண்ணக்கூடாது சார். அது விதிமுறைகளுக்கு உட்பட்டு லைசன்ஸ் தரப்படும். அதை தாண்டி அவங்க அந்த எக்ஸிட்ஸ் எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த மாதிரி சுச்சுவேஷன் அவங்க ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். எங்கள் சைடில் இருக்கிற அட்வைஸ் அட்வைஸ் டிபார்ட்மெண்ட் சைட்லேருந்து என்னென்னா, நாங்கள் கொடுத்துருக்கிற கண்டிஷன்ஸை ஸ்ட்ரிக்டாக அவங்க ஃபாலோ பண்ணிட்டாலே நாங்கள் எல்லா டைம்லையும் உதவுறதுக்கும் அவங்களுக்கும் பெரிய பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கும் எல்லா வகையிலையும் கரெக்டாக இருக்கும் சார்.
பட்டாசு கடை ரிஜெக்ட் பண்ணுறீங்க இல்லைங்களா, அதில் என்ன நாம்ஸ் எல்லாம் அவங்க ஃபாலோ பண்ணாதான்
அது இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா கிராக்கர்ஸ் ஷாப் வந்து இப்போ நல்ல ரெசிடென்ஷியல் ஏரியாக்குள்ளே இருப்போம், இல்லை ஏதாவது ஃபயர் ப்ரோன் ஆக்டிவிட்டிஸ் இருக்கிற இடத்துல இருக்கும். ஸோ எங்களுக்கு இதெல்லாம் கிளியராக சுப்ரீம் கோர்ட் டைரக்ஷன்ஸ் இருக்குது, ஆக்டில் இருக்கிற விஷயத்தை நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம். அந்த மாதிரி இடங்கள்ல கன்ஜஸ்டட் பிளேஸ்லலாம் கொடுக்குறத நாங்கள் தவிர்க்கிறோம். மஹால் அந்த மாதிரி கல்யாண மண்டபம் அந்த மாதிரி இடத்துலலாம் தவிர்க்கிறோம்.
அது மாதிரி இடத்துல லைசன்ஸ் கிடையாது.
ஆமாம் சார், அதிகமாக மக்கள் கூடுற இடங்கள்ல கிடையாது.
இப்போது நம்ம கட்டுப்பாட்டு அறை இதுக்குன்னு ஏதாவது பிரத்யேகமாக அந்த தீபாவளி நாட்களுக்கு முன்னவும் பின்னவும் அப்படி இருக்கா?
கண்ட இப்போ யாருக்குமே லீவ் இல்லை சார், கம்ப்ளீட்டாக மொபிலைஸ் பண்ணிடுவோம். இருபத்தி நாலு மணி நேரமும் இருப்பாங்க ஆஃபீஸர்ஸ்.
இது உங்களை சிறப்பு எண் ஏதாவது இருக்கா தொடர்பு கொள்றது?
One one two sir, one one two தான் எங்களோட மாடர்ன் கண்ட்ரோல் ரூம். அதில் தொடர்பு கொண்டால் போலீஸ், ஃபயர் எல்லாரையுமே நீங்கள் கனெக்ட் பண்ணிடலாம்.
உங்கள் பேர், உங்கள் designation?
Sathyanarayanan, joint director, northern region.